அதிகாரத்தில் சாலமோனோட அரண்மனையை பற்றி பார்க்குறோம். அதை வந்து லெபனோனின் வனம்னு அழைக்கப்பட்டதை நம்ம பார்க்குறோம். அதாவது 50 அடி அகலமும் 100 முழம் நீளமும் கொண்டது. அதில் வந்து ஹைட் வந்து 30 முழம் இருந்ததாக நம்ம பார்க்குறோம். 4 வரிசையில் தூண், ஒவ்வொரு வரிசையிலையும் 15 தூண், ஆக மொத்தம் 45 தூண்களில் வந்து கொண்டதாக அது இருந்தது. அதுக்கப்புறம் தூண் மண்டபம்னு ஒன்று கட்டுறாரு. 30 முழம் அகலமும் 50 முழம் நீளமும் கொண்டது. வேறு ஒரு மண்டபமும் கட்டுறாரு. அதை வந்து நீதி மண்டபம்ங்கிற மாதிரி சொல்கிறாரு, அரியணை மண்டபம். சாலமோன் தன் மனைவிக்கு ஒரு மாளிகையை வந்து கட்டி கொடுக்குறாரு. விலை கற்களால் அது செய்யப்பட்டது. அதோட முற்றம் சுற்றி சுவர் 3 வரிசை கல், ஒரு வரிசை கேதுர் மரத்தால் இருந்து சிறப்பு சிற்பி ஈராம் வந்து பண்ணியிருந்தார். அதை வெண்கல தூண்களை வந்து வார்த்து கொடுக்குறாரு ஈராம். அது வந்து 18 முழமும் 12 முழம் சுற்றளவும் கொண்டதாக இருந்தது. அதில் மாதுளை பழம், அல்லி மலர் தூண்கள் தூயகத்தின் முன்பு வைக்கப்பட்டதுன்னு பார்க்குறோம். தென்புறம் வைக்கப்பட்ட தூணை வந்து யாக்கின்னு சொல்கிறாங்க. வடப்புறம் வைக்கப்பட்ட தூணை போவாசுன்னு சொல்கிறாங்க. இந்த தூண் வந்து ஈராம் வந்து இந்த கோவிலுக்கு முன்னாடி இந்த 2 இடத்துல இந்த பக்கமும் இந்த பக்கமும் வர மாதிரி வச்ச தூண்கள். வார்ப்பு கடல்னு ஒன்று வைக்கிறாங்க. அதில் வந்து 12 காளைகள் சுற்றி இருக்குது. அது மேலே இவ்வளோ பெரிய ஒரு இது சட்டி மாதிரி இருக்குது. அது வந்து 2000 குடம் தண்ணி அது பிடிக்கும். 30 முழம் சுற்றளவு உள்ளது. அதுக்கப்புறமா 10 வெண்கல தள்ளு வண்டி ஒரே வார்ப்பில் அதை பண்ணுறாரு. அளவு வடிவம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. 10 தள்ளு வண்டி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் 10 வெண்கல தொட்டி அந்த தள்ளு வண்டிக்கு மேலே வைக்கிறாங்க. ஒரு ஒரு தொட்டியும் 40 குடம் தண்ணீர் பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா நிறைய கொப்பரை, கரண்டி, கிண்ணங்கள் அதெல்லாம் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. எடையெல்லாம் பார்க்காம யோர்தானில் அருகே தான் அதை வார்த்து கொடுக்குறாரு. சாலமோன் வந்து பொன் பலிபீடம், திருமுன்னிலை அப்பம், பொன் மேஜை, 5 விளக்கு தண்டு தென்புறம், 5 விளக்கு தண்டு வடபுறம், இந்த மாதிரி பண்ணுறாரு. தாவீது வந்து போர் மூலமாக சேர்த்து வச்ச பொன், வெள்ளி, துணைக்கலம் அதெல்லாம் வந்து சாலமோன் வந்து கருவூலத்தில் கொண்டு வைக்கிறாரு. இதோட முடியுது.